வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
சில கேள்விகளுடன் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். காஷ்மீர் என்கின்ற தேசம் யாருக்கு சொந்தமானது? காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது என்றால், இந்தியாவுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகின்ற காஷ்மீரின் ஒரு பெரும் பகுதியை எதற்காக பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது? அதுவும் எண்பத்தி மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள பெரும் நிலப்பகுதி. இந்தியாவுக்கு சொந்தமான இத்தனை பாரிய நிலப்பரப்பை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருப்பதற்கு ஏன் இந்தியா அனுமதிக்கின்றது? ஒன்றிரண்டு வருடங்கள் அல்ல, சுமார் எழுபத்தி ஏழு ஆண்டு காலமாக காஷ்மீரின் முப்பத்தி மூன்று சதவீதமான பிரதேசத்தை பாகிஸ்தான் தனதாக்கி வைத்திருக்கின்றது. பாகிஸ்தான் என்கின்ற இந்தியாவின் எதிரியால் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள பிரதேசத்தை மீட்பதற்கு ஏன் இந்தியா இதுவரை ஒரு யுத்தத்தை கூட மேற்கொள்ளவில்லை? காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது என்றால், இந்தியாவின் ஒரு பகுதியான காஷ்மீரை பாகிஸ்தான் எழுபத்தி ஏழு வருட காலமாக ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றது என்றால், பாகிஸ்தானால் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்தியாவின் ஒரு பகுதியை இத்தனை வருட காலமாக இந்தியாவினால் மீட்க முடியாது இருக்கின்றது என்றால், பாகிஸ்தானிடம் இந்தியா என்கின்ற வல்லரசு தோல்வியடைந்து வருகின்றது என்று அர்த்தம் கொள்ள முடியுமா? இப்பொழுது கூட பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதை காரணம் காண்பித்தே பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரை தாக்கப் போவதாக இந்தியா கூறி வருகின்றதே தவிர, பாகிஸ்தானினால் கைப்பற்றப்பட்டுள்ள இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு பிரதேசத்தை மீட்கப் போகின்றேன் என்ற காரணத்தை ஏன் ஒருபோதும் இந்தியா முன்வைப்பதில்லை? தனது பிரதேசத்தை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது என்கின்றதான முறைப்பாட்டை ஏன் இதுவரை இந்தியா சர்வதேச சமூகத்திடமோ ஐநாவிடமோ நேரடியாக முன்வைக்கவில்லை? காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது என்றால், இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு பிரதேசத்தை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது பற்றி ஏன் இதுவரை எந்த ஒரு நாடும் கண்டிக்கவில்லை? இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீரின் பிரதேசங்களை இந்தியாவிடமே ஒப்படைக்க வேண்டும் என்ற ராஜதந்திர அழுத்தங்களை ஏன் எந்த நாடுமே பாகிஸ்தானுக்கு வழங்கவில்லை? இந்தியாவின் நட்பு நாடுகள் கூட இந்த விடயத்தில் பாகிஸ்தானை ஏன் கண்டிக்க முன்வரவில்லை?
இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காஷ்மீரில் வாழ்ந்து வருகின்ற மக்கள் செய்வது போல பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காஷ்மீரில் வாழ்ந்து வருகின்ற மக்கள் ஏன் பாகிஸ்தானிடமிருந்து தமது காஷ்மீர் தேசம் விடுதலை பெற வேண்டும் என்ற போராட்டத்தை பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு எதிராக இதுவரை முன்வைக்கவில்லை? இந்தியா தனது என்று உரிமை கொண்டாடி வருகின்ற காஷ்மீரின் சுமார் ஐம்பதனாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனா கையகப்படுத்தி வைத்திருக்கின்றதே, அப்படியானால் அந்த பிரதேசங்களை மீட்டெடுப்பதற்காக ஏன் இதுவரை சீனா மீது இந்தியா போர் பிரகடனம் செய்யவில்லை? தனக்கு சொந்தமானது என்று இந்தியா கூறுகின்ற காஷ்மீரின் பாரிய நிலப்பகுதியொன்று சீனாவினால் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை இந்திய தலைவர்கள் தமது தேர்தல் மேடைகளில் ஏன் பெரிதாக கூறுவது கிடையாது? இந்த கேள்விகளை கேட்ட மாத்திரத்திலேயே கிறிஸ்தவ கைகூலி, பாகிஸ்தான் கைகூலி, இஸ்ரேலின் கைகூலி, அமெரிக்காவின் கைகூலி என்றெல்லாம் சிலர் வரிந்து கட்டி கொண்டு வந்து பின்னூட்ட விடுவார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அது எல்லாவற்றையும் தாராளமாக செய்யுங்கள், அது உங்களது கருத்துரிமை. அதேவேளை நான் இங்கே எழுப்பியுள்ள கேள்விகளுக்கான பதில்களையும் சேர்த்து பின்னூட்டமிட்டால் எம் போன்றவர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களும் தெளிவினை பெற்றுக் கொள்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும். சரி, இனி நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி பிரித்தானியாவிடம் இருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு நாள் முன்பு பாகிஸ்தானும் பிரித்தானியாவிடம் இருந்து சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டது. இந்தியா சுதந்திரமடைந்த போதும் சரி, பாகிஸ்தான் சுதந்திரமடைந்த போதும் சரி, காஷ்மீர் என்பது ஒரு தனி நாடாகவே இருந்தது. இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்ற போது ஆங்கிலேயர்களின் கீழ் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு மன்னராட்சி பிரதேசங்கள் இருந்தன. இன்றைய இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு உள்ளேயும் அந்த மன்னராட்சி பிரதேசங்கள் இருந்தன. அந்த மன்னராட்சி பிரதேசங்கள் விரும்பினால் தனித்து தனி நாடாக இயங்கலாம், அல்லது இந்தியாவுடனோ அல்லது பாகிஸ்தானுடனோ இணைந்து கொள்ளலாம் என்று ஆங்கிலேயர்கள் அறிவித்திருந்தார்கள். காஷ்மீரோ இந்தியாவுடனும் இணைய விரும்பவில்லை, பாகிஸ்தானுடனும் இணைய விரும்பவில்லை. தனியான ஒரு நாடாகவே இருப்பதற்கு முடிவு செய்தது. தாம் விடுதலை அடைந்த பின்பு தமது பகுதிகளுக்குள் குட்டி ராஜாக்கள் இருப்பதை விரும்பாத இந்தியாவும் பாகிஸ்தானும் மிரட்டல்கள் விடுத்தும் புரட்சிகள் கலவரங்களை தூண்டிவிட்டும் தொடர்ச்சியாக மன்னர் மானியங்களை தருவதாக வாக்குறுதிகள் அளித்தும் குட்டி ராஜ்யங்கள் பலவற்றை தங்களுடைய நாடுகளுடன் இணைத்துக் கொண்டன.
தங்களுடைய பகுதிகளுக்குள் இருந்த ராஜாக்களிடம் இருந்து அவர்களுடைய அதிகாரங்களை பிடித்துக் கொண்டது போல காஷ்மீர் விடயத்தில் இந்தியாவினாலோ பாகிஸ்தானினாலோ நடந்து கொள்ள முடியவில்லை. காஷ்மீர் என்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மாட்டிக்கொண்டிருந்ததால் இரண்டு நாடுகளுமே காஷ்மீரை தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு திட்டங்கள் தீட்டின. அந்த காலகட்டத்தில் காஷ்மீரில் வாழ்ந்து வந்த மக்களில் எழுபது முதல் எண்பது சதவீதமானவர்கள் முஸ்லிம்களாகவே இருந்ததால் காஷ்மீர் பாகிஸ்தானுடன் தான் இணைய வேண்டும் என்பது பாகிஸ்தானின் வாதம். காஷ்மீரை ஆட்சி செய்து வந்த மகாராஜா ஒரு இந்து என்பதால் காஷ்மீர் இந்தியாவுடன் தான் இணைய வேண்டும் என்பது இந்தியாவின் நியாயம். காஷ்மீர் பாகிஸ்தானுடன் தான் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அங்கு வாழ்ந்து வந்த பெரும்பான்மையான முஸ்லிம் மக்கள் மகாராஜாவுக்கு அழுத்தம் கொடுக்க தலைப்பட்டார்கள். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, அந்த காலகட்டத்தில் காஷ்மீரில் உள்ள புஞ்ச் என்கின்ற பிரதேசத்தில் வாழ்ந்து வந்த பதான்ஸ் என்கின்ற பழங்குடி பிரிவினருக்கும் காஷ்மீர் மகாராஜாவின் படையினருக்கும் இடையே பிரச்சனைகள் உருவாகி மகாராஜாவின் படையினர் பதான்ஸ் இனத்தவர்கள் சிலரை கொலை செய்துவிட பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பிராந்தியங்களில் வாழ்ந்து வந்த பதான்ஸ் பழங்குடியினர் காஷ்மீர் மகாராஜாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பாகிஸ்தான் ஆட்சியும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள தலைப்பட்டது. பாகிஸ்தானில் வாழ்ந்து வந்த பதான்ஸ் பழங்குடியினரூடாக ஒருவித ஊடுருவலை காஷ்மீர் மீது மேற்கொண்டு காஷ்மீரில் இருந்த முஸ்லிம் பிரிவுகளையும் இணைத்துக் கொண்டு காஷ்மீரை கையகப்படுத்தும் நகர்வினை மேற்கொண்டது பாகிஸ்தான். பாகிஸ்தான் பழங்குடியினர் பாகிஸ்தான் இராணுவத்தின் பின்புலத்துடன் நகர்வெடுத்து காஷ்மீர் படைகளை முறியடித்து அங்கு வாழ்ந்து வந்த பண்டிட்களையும் படுகொலை செய்து முன்னேறிய போது அந்த படையினருடன் நின்று சண்டையிட முடியாத காரணத்தினால் இந்தியாவிடம் உதவி கோரினார் காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங். அந்த நேரத்தில் இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு காஷ்மீர் மகாராஜாவின் சங்கடத்தை இந்தியாவுக்கு சார்பாக பயன்படுத்திக் கொண்டார். இந்தியா தனது படைகளை காஷ்மீருக்கு அனுப்புவதாக இருந்தால் அந்த படை நடவடிக்கையை நியாயப்படுத்த ஏதாவது காரணம் வேண்டும். அதனால் இந்தியாவுடன் காஷ்மீர் தற்காலிகமாக இணைந்து கொள்வதாக எழுத்தில் எழுதித்தர வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். வேறு வழியில்லாமல் இந்தியாவுடன் காஷ்மீர் தற்காலிகமாக இணைந்து கொள்வது என்கின்ற ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைச்சாத்திடப்பட்டது.
அந்த ஒப்பந்தத்தில் முக்கியமாக குறிப்பிடப்பட்ட விடயம் என்னவென்றால், இந்தியாவுடனான ஜம்மு காஷ்மீரின் இணைப்பு என்பது தற்காலிகமானது. அதுவும் அந்த தற்காலிக இணைப்பு காலகட்டத்தில் காஷ்மீரின் பாதுகாப்பு, வெளியுறவு, நாணயம், தொலைத்தொடர்பு போன்றவை மாத்திரமே இந்தியாவின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். இந்த இடைக்கால ஏற்பாட்டில் இந்தியாவின் அரசியல் யாப்பை காஷ்மீர் மீது திணிக்க முடியாது. காஷ்மீரின் பாதுகாப்பு நிலைமை சீரடைந்ததும் காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்திருப்பதா அல்லது தனி நாடாக இருப்பதா என்கின்ற ஒரு கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் இந்தியாவுடன் காஷ்மீர் செய்து கொண்டிருந்த உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின்படி இந்திய ராணுவம் காஷ்மீருக்குள் நுழைந்தது. இந்திய ராணுவம் காஷ்மீருக்குள் நுழைந்த மறுகணமே பாகிஸ்தான் ராணுவமும் காஷ்மீருக்குள் பகிரங்கமாக நுழைந்தது. இந்த இரண்டு இராணுவங்களுக்கும் இடையே நடைபெற்ற கடுமையான யுத்தத்தினை தொடர்ந்து காஷ்மீரின் மூன்றில் ஒரு பகுதியை பாகிஸ்தான் கைப்பற்றிக் கொண்டது. மிகுதி பகுதி இந்தியாவின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே அந்த முதலாவது யுத்தம் நடைபெற்று அந்த பிரச்சனை ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்றபோது இரண்டு நாடுகளுமே தமது படைகளை காஷ்மீரை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தது ஐக்கிய நாடுகள் சபை. ஆனால் பாகிஸ்தானோ அல்லது இந்தியாவோ அதற்கு இணங்கவில்லை. இந்திய படைகள் காஷ்மீரை விட்டு வெளியேறினால் நாங்களும் வெளியேறுகின்றோம் என்று பாகிஸ்தானும், காஷ்மீரின் ஆட்சியுடன் நாங்கள் ஒப்பந்தம் போட்டுவிட்டோம் என்று இந்தியாவும் கூறியபடி காஷ்மீரில் தாம் தாம் கைப்பற்றிய பகுதிகளை உரிமை கொண்டாடியபடி அங்கேயே தங்கி வருகின்றார்கள் கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக. காஷ்மீர் மக்கள் தங்களை இந்தியாவின் பிரஜைகளாக உளரீதியாக நினைக்கவே இல்லை என்று கூறுகின்றார்கள். காஷ்மீர் மக்கள் தங்களுடைய விடுதலைக்காக கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக போராடியும் வருகின்றார்கள். காஷ்மீர் ஆட்சியும் இந்தியாவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் காணப்பட்டது போல காஷ்மீர் மக்கள் இந்தியாவுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதா இல்லையா என்கின்ற கருத்து கணிப்பை கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களில் யாரும் எடுக்கவில்லை என்பதே அந்த மக்களின் விருப்பத்தை மீறித்தான் காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றது. காஷ்மீரும் இந்தியாவும் மேற்கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் அத்தனை அம்சங்களும் மீறப்பட்டன. காஷ்மீர் விடயத்தில் வேறு சில தகவல்களையும் இங்கு இணைத்துக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். காஷ்மீர் தொடர்பான இந்திய பாகிஸ்தான் யுத்தம் முடிவடைந்ததை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் திகதி காஷ்மீர் மக்களின் முக்கிய தலைவரான ஷேக் அப்துல்லா இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரின் பிரதம மந்திரியாக இந்தியாவினால் நியமிக்கப்பட்டார்.
காஷ்மீரின் முதலமைச்சராக அல்ல, காஷ்மீரின் பிரதம மந்திரியாக அவர் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், இந்தியாவின் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பதவி வகித்த சமகாலத்தில் இந்தியாவுடன் தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்த காஷ்மீரின் பிரதமராக ஷேக் அப்துல்லா பதவி வகித்தார். இது காஷ்மீர் என்பது இந்தியாவின் ஒரு மாநிலம் அல்ல என்பதையும் அதனையும் கடந்த ஒரு தேசமாக காஷ்மீரை இந்தியா அந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக அது அமைந்திருந்தது. காஷ்மீருக்கென்று தனியான ஒரு பிரதமர், தனியான ஒரு ஜனாதிபதி, தனியான ஒரு தேசிய கொடி, தனியான ஒரு சட்டம் என்று இந்தியாவில் இருந்து மாறுபட்ட ஒரு தேசமாகவே இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த காஷ்மீர் இருந்து வந்தது. ஆனால் படிப்படியாக இணக்கப்பாடு கண்ட விடயங்களை ஒவ்வொன்றாக மீறி அழுத்தங்களை வழங்கி ஆக்கிரமிப்புகளை செய்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி போன்ற சிறப்பு ஏற்பாடுகளை எல்லாம் கிழித்தெறிந்து அடாவடிகள் பல புரிந்து தனது அசுர பலத்தின் மூலம் காஷ்மீரை தன்வசப்படுத்தி அடக்கி ஆள்வதில் இறுதியில் வெற்றி பெற்றுவிட்டது இந்தியாவின் ஆட்சி அதிகாரம். காஷ்மீர் பிரச்சனை என்று நாம் ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டு கடந்து செல்கின்ற அந்த பிரச்சனையின் உண்மையான திசை வழியை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த பிரச்சனையை அந்த மக்களின் மனநிலையில் இருந்து பார்த்தாக வேண்டும், அந்த மக்களின் உணர்வுகளில் இருந்து பார்த்தாக வேண்டும். வெறுமனே அரசியல்வாதிகளின் கோணத்தில் இருந்து அல்லாமல் அந்த மக்களின் நியாயங்களில் இருந்து நாம் அணுகியாக வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையை நாம் தரிசிக்க முடியும்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.